ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சூல முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல். 13/2/2024 செவ்வாய்க்கிழமை. ஜாதி மத சடங்குகள் ஒழிய சரவண சுடரேற்றி அருளுகின்ற ஆதி அந்தம் கடந்து நின்ற ஆறுமுகனார் அவதாரமாக வந்துமே அற்புதம் நடத்தியே வள்ளலாய் அருளுகின்ற ஞானியே விந்தை மிகு உன் பெருமை கூறி விளம்பிடுவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சோபகிருது சால் திங்கள் அச்சமர முதல் தேதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள் 13/2/2024 செவ்வாய்க்கிழமை. பேசிடுவேன் சூல முனிவர் யானும் பேருலகம் நன்மை காண உரைப்பேன். உரைக்கவே அரங்கன் மார்க்கம் உயிர் காக்கும் ஞான மார்க்கம் மறை போற்றும் அரங்கன் உபதேசம் மண்ணுலகம் மீட்கும் வேதம் வேதமாக ஏற்று உலக மக்கள் வணங்கி அரங்கனிடம் தீட்சை ஆதரவு தரும் சக்தியாக ஏற்று ஆறுமுக பெருமான் வழிபாடு செய்யவே செயல்களுக்கு சத்துரு ஜெயம். சிறப்பான மேலவர்கள் துணைப்பட ஐயன் முருகனே இறங்கி அருள அனைத்து காரியங்களும் உலகினில் வெற்றியாகும். உண்மை நிறைந்த ஞானப்படை அளவிலா பெருகி நின்று ஆன்மீக ஞான அரசியல் களம் களம்தனை கண்டு நன்கு களியின் அல்லலை வெல்லும் களமாக ஞான தலைமை கந்தவேலன் ஆசிப்பட உலகம் உலகம் கண்டடைய நேரும் உயர்விலா இன பேதம் வழி கழகம் செய்து ஆளுகின்ற கழகங்கள் எல்லாம் முடிவுற ஞான ஆட்சியாக மொழிகுவேன். மேலவர்களும் நாடி வந்து சூட்சம அருள் புரிய நல்லுலகமாக ஞான உலகமாக ஆகவே அற்புதம் தன்னை அகிலம் கண்டடைய கூடும். மகான் ஞான தேசிகன் வழி மக்கள் படை பெருக மாற்றம் காணும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.